இல்லை, இதுல என்னன்னா நீங்க வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஏகாதிபத்திய மூலதனம் நிதிமயமாக்கல் கிடக்குல ஒரு இம்பீரியலிஸ்ட் குளோபலைசேஷன்ல ஒரு இறையாண்மை மிக்க தேசிய அரசுகள் செயல்படுவது ஒரு சிரமத்துக்குரிய விஷயம்தான். அப்போ இது வந்து ஒரு மாநில அரசு தான். அப்போ ஒரு மாநில அரசுக்கு என்ன பண்ற முடியும்? அவங்களுக்கான இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கும்போது ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுக்கல, இன்னொரு பக்கம் நம்ம வந்து கடன் வாங்கி தான் கவர்மெண்ட் நடத்த முடியுது. அப்போ இதுல வந்து என்ன ஸ்பேஸ் இருக்குன்றது தான் நீங்க கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க வந்து அரசாங்கம் என்னன்னா, இப்போ நேற்று கூட தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நாங்க நடத்தின நிகழ்ச்சியில பேசினார். அமெரிக்க அரசாங்கம் விதிக்கக்கூடிய விதி இருக்கிற வரி விதிப்பு, அதை வந்து விமர்சனம் பண்ணி தான் வந்து முதலமைச்சர் வந்து அதை வந்து கடுமையா கண்டிச்சு பேசினார்.
ஆமா, இரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரியா?
அதை இந்தியன் கவர்மெண்ட் வந்து எதிர்க்கணும்னு சொல்லிட்டு பேசினார். இப்போ நம்ம என்ன பண்ண வேண்டும்னா, ரெண்டு இது ஒரு நெருக்கடி தான். இந்த நெருக்கடியை எப்படி எதிர்கொள்வதுன்னு பார்க்கணும். ஒன்று வந்து மாநில அரசுக்கு உட்பட்டு என்னென்ன விதமான இந்த நெருக்கடி எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, வழிவகைகள் என்ன, one two three four work பண்ணணும். ரெண்டாவது, ஒரு மாநில அரசாங்கமே இதுக்கான ஆல்டர்னேட்டிவா எந்த வகையில் உருவாக்க முடியுன்றதை அதை ஒன்று உருவாக்கணும். ரெண்டு. மூணாவது, இதையெல்லாம் செய்து கொண்டு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த நிபந்தனைக்கு எதிராக தமிழ்நாடு மக்களை ஒன்றிய அரசினுடைய கொள்கைக்கு எதிராக போராடுவதற்கு அணி திரட்ட வேண்டும். இதுதான் மூன்று நடத்த வேண்டிய விஷயங்கள். இதுல இந்த மூணுல ஒன்று பார்த்தீங்கன்னா, முதல் ரெண்டு யார் பண்ண முடியும்னா, ஒரு அரசாங்கம் கொள்கை ரீதியா முடிவெடுக்கணும், அவர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அறிவித்து பரப்புன்ற வந்து அதை முன்னெடுக்கணும். இப்ப கேரளாவில் நாங்கள் இடதுசாரி அரசாங்கம் நடத்துறோம், அங்கேயும் பல பிரச்சனை இதே மாதிரி எதிர்கொண்டிருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய சிரமத்தில் எங்களோட நிதி அமைச்சரையோ எங்கள் தொழிலாளர் துறை அமைச்சர் நாங்கள் அவங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசுறாங்க. எந்த அளவுக்கு நம்மளோட அங்க வந்து கேரளா வந்து ஒன்றும் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட் இல்லை, கம்மி.
ஆமா, கிடையாது.
அப்போ அவங்க என்ன பண்ண, கிஃபின்னு ஒரு பேங்க் உருவாக்குறாங்க. கிஃபி பேங்க் என்னன்னு சொன்னா வந்து முதலீடுக்காக அவங்க ஒரு வங்கியை உருவாக்குறாங்க. வெளிநாடுகள்ல இருந்து வேலை செய்யக்கூடிய மலையாளிஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுல இருந்து பணத்தை எடுத்து இந்த வேர்ல்ட் பேங்க் நிபந்தனைக்கு இல்லாம இவங்களே நிதியை திரட்டி சில வேலைகளை பண்றாங்க, கேரளால பண்றாங்க, எல்லா மாவட்டத்திலும்.
கேரளா இல்லையா? எல்லா மாவட்டத்திலயுமா?
அதாவது ஒரு கிஃபின்னு ஒரு பேங்க் வச்சு பண்றாங்க. இப்ப நம்ம தாமஸ் ஐசக்லாம் அது குறித்து விரிவா எழுதியிருக்காரு, அந்த விஷயங்கள் அது டாக்குமெண்டாவே இருக்கு. அது அந்த கேரளாவில் அப்படி பண்றாங்கன்னா
அப்ப நிதி வந்து ஐஎம்எஃப்ல வாங்காமலே சேர்க்கிற மாதிரி
ஐஎம்எஃப்ல நீங்க முழுசா வாங்காமல் ஆல்டர்னேட்டிவ் ட்ரை பண்றாங்கன்ற அந்த இதுலயும் வந்து சாலைகள் போடுவது, சில எவ்வளவு பணம் வருதோ அதை வச்சு சில கட்டமைப்புகளை உருவாக்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா, நமக்கு வந்து தமிழ்நாடு வந்து அதை விட வந்து பொருளாதார ரீதியா வலிமையா இருக்கக்கூடிய இருக்கு. நம்ம வந்து ஒரு பரப்பளவுலையும் அதிகம், வாய்ப்புகள் அதிகம். அப்ப இது குறித்து யோசிக்கணும். ஆனால் தான் நான் சொல்ல வரேன்னா, இங்க இருக்கக்கூடிய இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல, உலகமயமாக்கப்பட்ட ஒரு சூழல்ல, ஒன்றிய அரசாங்கத்தால் ஒரு மாநில அரசாங்கம் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு தருணத்துல ஒரு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எப்படி நம்ம மாநிலத்தினுடைய தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்பது எப்படி என்ற தளத்தில் சிந்திக்க வேண்டும், உரையாடலை முன்னகர்த்த வேண்டும். ஆனா கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல அமைச்சர்கள் கிட்டத்தட்ட வேர்ல்ட் பேங்க் பேசுறத கிட்டத்தட்ட அந்த சைட்ல இருந்து இவங்க வந்து மக்களை நோக்கி இன்வெஸ்ட்மெண்ட் வராதுன்றாங்க, அந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் வராதுன்னு நினைக்கிறாங்களோ?
இந்த வாதம்லாம் ரொம்ப பொய்யான வாதம், இந்த வாதம்லாம் தவிடு பொடியான வாதம். அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு தான் சொல்ல வரேன், ஒரு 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 அமைச்சர்கள் அதிகார வர்க்க அதிகாரிகள் என்ன பண்ண சொன்னா, இதுதான் பிரச்சனைனா மக்கள் தான் நம்ம முக்கியம். நீ வந்து இப்போ நீங்க ஸ்டடிஸே என்ன ஆயிடுச்சுன்னா, எம்பிஏ படிக்கிறவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, மல்டிநேஷனல்ஸ் என்ன டிசைட் பண்றாங்களோ, கார்பரேட் என்ன டிசைட் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பாலிசி உருவாக்குறாங்க. அந்த பாலிசி ஆர்கானிக்கா இருக்கணும், களத்திலிருந்து உருவாகணும். ஒரு திட்டம் என்பது களத்திலிருந்து மக்களிடமிருந்து உருவாக்கப்பட வேண்டும். ஏன்னா என்ன நான் உருவா என்னுடைய தேசத்தில் என்னோட மண்ணில் எப்படி இருக்கணும் மக்களிடம் கேட்கணும். அதை நிராகரிக்க முடியாது, அதையும் வைக்கணும், இதையும் உருப்பணும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து தமிழ்நாட்டில் நடக்காததுடைய வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பளிச்சுன்னு வந்து உங்களுக்கு முன்னாடி வந்துச்சு. சாம்சங்ல எப்படி வந்து வெ- வெடிப்பட்டதோ அதே மாதிரி சென்னை மாநகரத்தினுடைய இரண்டு மண்டலத்தினுடைய தூய்மை பணியாளர் நடத்தக்கூடிய போராட்டம் வந்து அதை வெளிப்படுத்தியிருக்கிறது.